வணக்கம். இன்று ஆய்வுப்பணிக்கு வந்த இடம் மருதகுளம். இந்த ஃபென்சிங் போட்ட இடத்துக்குள்ளே தான் ஒரு 45 சென்ட் இடம் மட்டுமே. இங்கே மேற்க கிழக்க நீரோட்டம், அதனால் வடக்கு தெற்க ஃபஸ்ட்டு ஸ்கேன் அந்த ஈசான மூலை கனெக்ட் பண்ணி அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். 40 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தெல்லாம் சொல்லுங்களேன். நீங்கள் தான் ரொம்ப அனுபவசாலி, சொல்லுங்கள்.
<laughs>
உங்களுக்கு எத்தனை முறை பார்த்துருக்கேன் நம்ம அது என்ன
அது வந்து இந்த ஆப்பு வச்சு அடிக்கிறதில்ல சார். இந்த மெத்தடு இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு வரையும்.
நான் பார்க்கிங்க. அந்த மெத்தடை பார்க்கறதுக்காக தான் உங்களை வர சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், நான் அதான் ஓடி வந்தேன். நீங்கள் வந்து இப்போ எக்யூப்மெண்ட்ஸ் வேறு வாங்கிட்டேன்னு சொன்ன உடனே
வாழ்நாள் ஃபுல்லாக 32 வருஷமாக அதான் பார்த்துட்டு இருந்தேன். அதை வச்சு உங்களுக்கு பல தடவை பார்த்துருக்கேன். அந்த தண்ணி எப்படி ஓடிட்டுருக்கு நம்ம பார்த்த இடம்?
இப்போ ஒரு 3 ஏக்கர் நெல் விளைஞ்சி இப்போ அறுக்க போகிறேன்.
Very good, very good.
ஆமாம், இப்போ இன்னொரு வாய்ப்பு வந்து கல் கிடச்சிது, அதனால உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்போ அனுப்பி விட்டேன்.
ம் ம் பாத்திரம். இப்போ உங்கள் தோட்டத்துக்கு நேராக அதர் சைடு ஒரு படம் பார்த்து கொடுத்தா சொன்னேனே, இந்த ரோட்டு மேலேயே தோட்டம்.
ஆமாம், அதுக்கு அடுத்த கீழ்புறம். ஆ ஆமாம் ஆமாம், அவருக்கு இதே ஓட்டம் தான் சார்.
அவர் ஃபாரினில் வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு அந்த அதே குளக்கரை ஓரமாக பார்த்து கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம், சரியான ஓட்டம்.
அது நல்லா சரியான தண்ணி அதுவும்.
ஆ
ஸோ பார்க்க போகிற இடம் ஃபுல்லாக அந்த என்னை நம்பி வந்தவங்களுக்கு நல்லா தண்ணி உள்ள இடத்த பிடிச்சி கொடுக்குங்கிறது என்னுடைய ஒரே நோக்கம்.
ம்
அதுக்கு இந்த வேலை செய்கிறதுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்தாலே போதும். ஒரு இடைஞ்சல் இல்லாமல் ஒத்துழைப்பு கொடுத்தாலே போதும் நமக்கு. நம்ம கம்பி அடிக்கிறதுக்கு நான் ஆள் கூட்டியிருந்தேன்னா இங்கே நம்ம மக்கள், லோக்கல் மக்கள் அடித்தாங்களா? லோக்கல் மக்கள் தான் அடித்தாங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் தோட்டத்தில்.
ஆ எனக்கெல்லாம் நானே தான் இப்போ 2 ஆளை கூட்டிக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஆமாம் ஆமாம். அது பெரிய வேலைப்பாடு. இது சிம்பிள் டெக்னாலஜி. இது மின்காந்த அலை மூலம் ஸ்கேன் பண்ணி நம்ம எவ்வளோ ஆழம்னாலும் பார்க்கலாம்.
சரி சரி சரி.
அதெல்லாம் ரொம்ப ஆழம் பார்க்க முடியாது. மேக்ஸிமம் 200-300 அடி தான் துல்லியமாக காட்டும். அதுக்கு கீழே துல்லியமாக காட்டாது.
ஆ
வயிறு விடவும் நமக்கு இடம் இருக்காது. இது அப்படி இல்லை, வயிறு விட வேண்டிய தேவையில்லை.
ஆ
இவ்வளோ இடத்துக்குள்ளே பாறையை வெட்டி எங்கெல்லாம் தண்ணி இருக்குன்னு அது ரிப்போர்ட் கொடுத்துரும்.
இந்த இந்த இப்போ இந்த இந்த இவ்வளோ ஏரியாவும் பார்த்துரும்.
ஆமாம், அவ்வளோ ஏரியா பார்க்காது, இதை மட்டும் தான் கட் பண்ணும்.
ஆ ஓஹோ
இந்த ரெண்டு டிவைஸுக்கு இடையில தான் கட் பண்ணும்.
ஓ சரி சரி. இப்போ நீங்கள் சொல்றீங்களா கிழக்க பார்த்தா ஓட்டம்.
ஆமாம், 3 சென்ட்லேயே 3 ஸ்கேன் எடுத்தால் 3 விதமாக இருக்கும்.
ஓஹோ
அதுக்காக இவ்வளவும் கவர் பண்ணி நினச்சிடாதீங்க.
ஆ சரி சரி.
இதுக்கு குறைஞ்சது 3 ஸ்கேனாவது பண்ணணும். இங்கே ஒரு இடம் கட் பண்ணிட்டேன்னா, ஏன்னா பாறை மேற்க கிழக்கு தானே போகுது.
ஆமாம்.
அதனால் நம்ம தேவையில்லாமல் நெருக்கமாக பார்க்காம மத்தியில் ஒன்று பார்ப்பேன்.
ம் சரி.
அவருக்கு 2 ஸ்கேன் தான் பேசியிருந்தேன். ஆனால் எனக்கு மனசு வரல.
ஆ
கண்டிப்பாக கூட ஒரு ஸ்கேன் பண்ணுவேன். அது அவருக்கு காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ
அது என் விருப்பத்துக்காக பார்ப்பேன்.
ஆ
ஏன்னா வேலையை வந்து கரெக்டாக செய்யணும். இடையில வந்து அது இல்லாமல் போயிடக்கூடாது. ஏரியா இது வந்து கொஞ்சம் டஃப்பான ஏரியா தான். பத்திரிப்பாறை ரோட்டில் ஆழம் போக போக இங்கிட்டு போக போக கடின பாறை வந்துடும். கோரி இந்த மேலே பாறை வரும் தெரியுமா?
ஆ சரி சரி சரி
ஆனால் ஆழத்தில் போய் தண்ணி வந்திருக்கு. ஒரு 200 300 அடியில் லேசாக திருப்தி ஆகி சரி ஆழமாக போடுங்கன்னு நம்ம வாட்டர் போர்டு போரே போட்டு ஆழமாக தண்ணி வந்திருக்கு.
சரி சரி.
வடக்கு பத்திரிப்பாறையில் நினைக்கிறது.
ஆ
இது மருதகுளம் பத்திரிப்பாறை ரோடு.
ஆமாம்
இங்கே மருதகுளத்துக்கு உங்கள் மூலமாக எத்தனை பேருக்கு நான் பார்த்து கொடுத்துருக்கேன்.
சார், நான் ஃபோனை மட்டும் கான்டாக்ட் பண்ணி விட்டுருவேனே தவிர நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அந்த மாதிரி ஆளுக்கு இல்லை இல்லை.
ஆமாம், நமக்கு அப்படியா?
ம்.
வேற இந்த மழை ஒரு நாள் மழை பெஞ்ச உடனே வாட்ஸ்அப்பில் ஏதோ கொடுத்திய, ஒரு பேட்டி மாதிரி கொடுத்துருந்திய யூடியூப் சேனலில்.
அது நிறைய ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாமே வச்சுருப்பேன்.
ஆமாம், அதில் பார்த்தேன். ஆமாம், இருக்கிறது கேடிசி நகரில் இருக்கேண்ணே.
இப்போ தொடர்ச்சியாக இப்போ நான் வடக்க போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது தாராபுரம், உடுமலைப்பேட்டை.
சரி சரி
ஏன்னா இங்கே கொஞ்சம் மழை அதிகம், வேலை குறையணுன்னா அங்கே போகிறேன்.
சரி சரி
ரொம்ப போகணும் வர்றதுனால சரி நாங்கள் 2 பேரும் தான் போவோம்.
சரி. அது உங்கள்
அது வாடகை வண்டி தான். அவர் நல்லா இந்த மாதிரி வேலை தோட நமக்கு துணைக்கு வருவார்.
சரி சரி.
அதனால் அவரே ஒன்றா அழைச்சிட்டு போயிடுவேன்.
ஓ, அங்கே ஒரு ஸ்கேன் கருவி இருக்குது, இங்கே ஒரு ஸ்கேன் கருவி.
தேவைப்பட்டால் அங்கே லாட்ஜில் தங்கிடுவோம். ஆமாம் ஆமாம்.
ரெண்டுக்கும் மூடையில் உள்ளது.
அதை டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இது காமிச்ச இது வந்துடும்.
இது உங்கள் செல்ஃபோனில் காமிச்சிருமோ?
நான் இங்கே தான் நிற்பேன். ஏன்னா ரிசீவர் இது.
ஆ
அந்த ரிசீவருக்கும் போனுக்கும் ஆப்புக்கு மூலம் கனெக்ஷன் ஆயிரும்.
கனெக்ஷன் ஆயிரும். ஆ
இதில் வந்து என்னென்னா டெப்த்து மட்டும் கரெக்டாக இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பிரதர். இது இப்போ நம்ம 150 மீட்ரு ஸ்கேன் பண்ணுறோம். ஒரு 50 மீட்ரு 60 மீட்டரில் தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட் வந்தால் அந்த 50 மீட்டருக்கு மேலேயும் வரலாம், கீழேயும் வரும்.
கீழேயும்
அந்த கரெக்டாக எக்ஸாக்டாக அதுலேயும் வரும்.
இல்லை, அது உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்,
ஆமாம். இப்போ போட்ட ரிப்போர்ட்டை ஓடி சொல்லிட்டு தானே நம்ம டக்கரமலைப்புறம் தண்ணியே வராத ஏரியா, அங்கே ஸ்கேன் பண்ணேன், தண்ணி வராது, சுற்றி உள்ள வீடுகாரங்களுக்கெல்லாம் புகையாக தான் போகணும்னு சொல்லிடுங்க. அதுக்கு பிறகு சீப்பேஜ் ஆகி வர்ற தண்ணி தானே சொல்லிட்டு போயினேன். அதில் என்னென்னா லைட்டான ப்ளூ கலரு ஒரு 50 மீட்டரில் காமிச்சது. அதில் தான் கொடுத்துருந்தேன். 100 அடி வரைக்கும் பயங்கர புகை. 100வது அடியில் புகை அடங்கி போச்சு.
ம்
டக்கரமாலபுரம் ஏரியாவில் புகை அடங்கினாலே பெரிய விஷயம்.
ஆமாம்.
புகை அடங்கி அவர் 300 அடி வரைக்கும் போட்டு காலத்துக்கு முன்னாடி நல்லா ஏர் கொடுத்து க்ளீன் பண்ணுறாரு. தண்ணி நல்லா தொடர்ந்து போயிட்டே இருக்குது.
ம்
ஈரமண் வந்தாலே உங்களுக்கு
ஆமாம், அது அவருக்கு பயங்கர வெற்றி. அது டக்கரமலைப்புறத்தில்.
ம்
வீடுகளுக்கு ஈரமண் வந்துட்டா
ஸோ 50 மீட்டருங்கிறது 100 அடியிலே வந்துச்சு.
ஆனால் தண்ணி இல்லை சார். அங்கே விலைய பாருங்க சார், 6 ரூபா 7 ரூபா.
ஆமாம், ஆத்தண்ணி கொடுத்தாச்சு இல்லை, ஆத்தண்ணி வந்துட்டுல.
ஆ ஆ என்ன ரேட்டு சொல்கிறாங்க? தண்ணி இல்லாத வெறும் இந்த கல்வெட்டாங்குழி தான் கிடக்குங்க.
கல்வெட்டாங்குழி தான் கிடக்கு. ஆனால் விலை
நான் ஒரு இப்போ 25-30 வருஷத்துக்கு முன்னால் இங்கே போய் எங்கள் ஊர் ஆட்கள்லாம் வீடு கட்டிக்கிட்டு இதில் இது காட்டுக்குள்ளே போயிருக்கான், மனுஷன் இருப்பானா, மருவத்தில் இருக்கலாமே நினச்சேன். அந்த நேரம்
நான் இப்படிப்பட்ட இடத்த தாங்க விரும்புகிறேன். தனிமை, இனிமை, சுத்தமான காற்று, என்ன எந்த நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாது.
இல்லை, அங்கே வந்து சார் முதல் முடக்கினவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க சார். 30,000 20,000 சென்ட்டுக்கு வாங்கினாங்க. இப்போ 8 லட்சங்காங்க, 10 லட்சங்காங்க. ரோட்டு மேலே கிடந்தா 10 லட்சங்காங்க.
அதான் அடப்பா.
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 29வது மீட்டரில். அது வந்து 60 மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான, மிக சுமாரான ஒரு ஊற்று இருக்கிற மாதிரி காட்டுது. அந்த 60 மீட்டருங்கிறது 60 அடியில் இருந்து ஆரம்பிக்கலாம். அது கீழே எத்தனை அடினாலும் வரலாம். மேக்ஸிமம் ஸ்கேனு 180 மீட்டர் கொடுத்துருக்கோம். அந்த 180 மீட்டர் டெப்த் வரைக்கும் போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நேற்று இதே இது 60 மீட்டர்னு காமிச்சது 45 அடியிலே தண்ணி வந்துட்டு பெருமாள்புரத்தில்.
சரி.
அந்த வீடியோ பார்த்தீங்களா?
ஆ, பார்க்கல.
45 அடியிலே வந்துட்டு அது ஏறக்குறைய 2.5 இன்ச்சு தண்ணியை போல், 2.5 இன்ச்சுக்கு மேலே இருக்கும்.
ம்.
அது 60 மீட்டர்னு ரிப்போர்ட்டில் வந்துச்சு. இது ரெண்டாவது ஸ்கேனு, 34 மீட்ரு லென்த்து. அதே 180 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மருத குளத்தில் எங்கள் வாட்டர் போர்டு ஸ்டாப் ஒரு ஆள் இருந்தார் மருதகுளம் ஊரில். அவர் இந்த இதில் ஏதோ ஒன்று இருக்குது சொசைட்டி மாதிரி வர்ற வழியில் காசாவா அதில் வேலை பார்த்தார்.
காசா?
அவர் பேர் மறந்துட்டேன், கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பார், நல்ல
ஆமாம் ஆமாம். என்ன பேர்? தயா தயா அண்ணனா? ஆமாம், தயா தான்.
தயாவா அவர் பேர். டெல்லிங் குருஸில் இருந்தார்.
ஆமாம்.
அவர் மூலம்தான் உங்கள் ஊருக்கு நான் இது ஆனேன். அவர் மூலம் தான் நிறைய சர்வேக்கு வந்தேன். அதில் இவரும் இப்போ வந்திருந்தார்.
ஆ,
அவர் பேர் என்ன பேர்? பர்னபாஸ்.
கர்ணவாஸ்.
அவருக்கும் வந்து பார்த்து கொடுத்தேன். நிறைய பேருக்கு உங்கள் ஊருக்காரங்களுக்கு பார்த்து கொடுத்தேங்க. தோட்டாக்குடி, மருதகுளம், அதில் நல்ல தண்ணி இவர் பர்னபாஸுக்கும் அவர் தோட்டத்துக்கு நேராக அடுத்து ஒரு ஆளுக்கு.
ம்.
அவர் ஃபாரினில் இருக்கார் நினைக்கிறேன். கருப்பு கட்டி அவருக்கு சொந்த ஊர்.
ஓ சரி. ஆ, வடிவேலு வடிவேலு வடிவேலு.
இந்த மெயின் ரோட்லேயே அவர் கேட்டிருக்கல. அவருக்கு நல்ல தண்ணி. அவர் எல்லாருமே பல போர் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் அங்கிட்ட வருவாங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் இங்கே, உங்களை மாதிரி சில பேர் தான் இந்த போரே போடாமல் முதலே வர்றது.
சார், பண்ணுறதுக்கு ப்ராப்பராக பண்ணணுங்கிறது நம்மளோட இஷ்டம் சார்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லை, தண்ணி நான் பார்த்து கொடுப்பேன் நிறைய பேருக்கு. ஆனால் ஏன் எனக்கு ஏன் இடத்துக்கு திருப்தி இல்லை.
ஆ ஆ
நான் இந்த சும்மா தேங்காய் வச்சு பார்க்குறேன்.
சரி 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 சரி.
ஏன்னா அவர் பக்கத்து.
நீங்கள் தேங்காய் வச்சு பார்க்குறேன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் சார், ஒரு விஞ்ஞானமும் கிடையாது.
அதில் என்ன விஞ்ஞானங்க சொல்லுங்களேன். ஆ சொல்லுங்கள்.
எனக்கு சத்தியமாக என்னன்னே தெரியாது சார்.
ஆ
இது எப்படின்னா, இப்படி நான் வந்து மோட்டர் கடை தான் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
நான் மோட்டர் சப்ளை பண்ணுறேன் ஹோல்சேல். அதனால என்னென்னா சும்மா விளையாட்டு போக்கில் பார்க்குறேன் சார்.
ஆ ஆ
அதில் என்னென்னா 10 பேரில் ஒரு 5 பேருக்கு தான் திருப்திகரமான தண்ணியை தவிர மற்றவங்களுக்கு என்ன வீட்டுக்கு ஓடும், அவ்வளோ
ஆமாம். அது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து அந்த ஈசான மூலைங்கிற இதை இது பண்ணுவீங்க.
சார். அது மூளையெல்லாம் தெரியும் எனக்கு, அதை பற்றி தெரியும் தெரியல,
இல்லை அவங்க விரும்புகிறவங்க. ஓஹோ, அது தேங்காய் எப்படி எந்திரிக்கு?
திசையே தெரியாது சார்.
ஆ அது சரி. இல்லை தேங்காய் எந்திரிக்கா உண்மையிலே தன்னால்?
கையில் சார். அது
இல்லை, அது வந்து இந்த கை வரைக்கும் வைக்கும்போது கொஞ்சம் லூஸ் ஆகும்போது அது எழுந்திரிக்குது.
இல்லை இல்லை, அப்படி இல்லை சார், அதில் மாற்றம் இருக்குது.
ஆ ஆ
ஏன்னா கண்ணை மூடிட்டு வச்சாலே அது எங்கே இருக்குன்னு.
சரி சரி.
ஆனால் என்ன அவங்க தோட்டத்துக்கு பக்கத்தில் நான் பார்த்தது தான் சரியான தண்ணி, அது லக்கில் வர்றது.
ஆ அது சரி.
நான் என்ன சொல்ல தண்ணி.
அதான் நீங்களே எங்கேயாவது போடும்போது பூமிக்கு கீழே தண்ணீர் இல்லாத இடமே கிடையாது. அளவு ஆழம் மட்டும் வித்தியாசப்படுது.
இப்போ நீங்கள் சொன்னீங்களா, இதுக்காண்டி தான் இப்போ உங்களுக்கு
ஆ ஆமாம், அளவும் ஆழமும் இதுவே சரியாக ப்ரிடிக்ட் பண்ணாது.
ம்
இப்போ இவ்வளோ இடம் ஸ்கேன் பண்ணும்போது நான் உங்களுக்கு ரிப்போர்ட்டை ஃபுல்லாக காமிச்சேன். எங்கெங்கே கொஞ்சம் கொஞ்சம் மாறுது பாருங்கள். இதில் மட்டும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கணும்னா நம்ம அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் சார், நம்மளோட ஆசை 2000 லிட்டர் தண்ணி டெய்லி கிடைக்கும்.
அது எடுத்துடலாம்.
நம்மளுக்கு என்னோட ஆசையாக அது ஒன்று தான்.
2000 லிட்டர் தண்ணி கூட கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் தண்ணி தாராளமாக எடுக்கலாம்.
2000 லிட்டர், அந்த 2000 லிட்டர் தண்ணி கிடைச்சா போதும். நம்ம வைக்க 20 மரமும் வேணா ஒரு தொட்டி கட்டி போட்டு குளிக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் முங்கி எழும்பதுக்கு.
ம் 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 அருமையான வாழ்க்கைங்க. இதை செய்யுங்க நீங்கள். நான் இந்த மாதிரி வாழ்க்கையை தான் நான் விரும்புகிறேன். நகரத்துக்குள்ளே கிடந்து மூச்சு காற்றுக்கே திணற வேண்டியிருக்கு. 1200 ரூவா கொடுத்து ஆளுக்கு ஒவ்வொரு ரூம் போட்டு தங்கியிருந்தோம்.
ம்
ஒரு நெடி தாங்க முடியல. ஏசி ரூம் தான், புட்டியே போட்டிருப்பாங்க போல், மெயின்டெனன்ஸ் இல்லை, ரூமுக்குள்ளே உட்கார முடியல.
நான் அம்மா கவுச்ச வரும்.
ஆமாம்.
இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர் ரூம் இருக்கு, அது தண்ணி அப்படிமா
அது எத்தனை இருந்தது?
அது தெரியல, அது பிஜேபிக்குள்ளே தான் சொல்லுவாங்க.
எனக்கு நான் அனுபவம் இப்போ மருதக்குளம் தோட்டாக்குடியில் நிறைய தனியாருக்கு போட்டு கொடுத்துருக்கேன். அந்த பாக்கியநாதபுரம் ஊருக்காக நான் போட்ட வாட்டர் போர்டு போகிற தண்ணி தான் 4 இன்ச்சுக்கு மேலே, வெறும் 150 அடிக்குள்ளே வந்த தண்ணி. அதை பிடிக்கிறதுக்கு அந்த தோட்டத்துக்காரங்க சுற்றி சுற்றி போட்டிருக்காங்க, யாராலையும் பிடிக்க முடியல. அது வந்து எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் சரி, அந்த ரோட்டு ஓரமாக நான் அடித்து பார்த்து அதில் ஒரு இடம் அமைஞ்சுது. குளத்துக்குள்ளெல்லாம் பார்த்துருக்கேன், டேரா போட்டு குளத்துக்குள்ளே ஃபுல்லாக அடித்து பார்த்துருக்கேன், அமையலை. குளக்கரையில் ரோட்டு ஓரத்தில் அமைஞ்சுது. அதுக்கு அடுத்து நல்ல தண்ணின்னா பர்ணபாசுக்கும் அந்த வடிவேல்னு சொன்னீங்களே அவருக்கும் தான்.
ஆமாம்
மறுபடியும் இந்த ஆர்ஓ பிளான்ட் கிடக்கல ரோடு என்ட்ரன்ஸில், அவங்களுக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது மூணாவது ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கருவியை தெற்கு ஓரத்துக்கு கொண்டு போயாச்சு. இது லென்த்தியாக பார்க்குறதுக்காக இடம் அதோட முடியுது. இது 38 மீட்டர் லென்த்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். 150 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வருது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளத்தை விட மோசமாக கொஞ்சம் ரொம்ப சுமாராக இருந்த ஒன்றும் அடையாளம் வைக்கல. ஆனால் ஏறக்குறைய அதே கிழக்கு மேற்கில் மேட்ச் ஆகுது. அது 29வது மீட்டரில் வந்துச்சு. இது இங்கே வந்து அகலம் 33, அதில் 24 மீட்டருங்கிற இதில் அடையாளம் வருது. ரெண்டும் மேற்கு கிழக்க கரெக்டாக சூட் ஆகுது. முதல் அடையாளம் வச்ச இடத்துக்கும் ரெண்டாவதுல பெஸ்ட்டுன்னு வந்த இடமும் கிழக்கு மேற்கு சரம், அதாவது இந்த ஏரியாவுடைய சரம் மேற்கு கிழக்கு அதுக்கு மேட்ச் ஆகுது. ஆனால் ரொம்ப ரொம்ப சுமார்.
இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா
தண்ணி இருக்கும்.
ஆமாம், இது குவாட் சைட்டு. இது பேர் வந்து குவாட் சைட்டு, சீனிக்கல் பாறைன்னு நம்ம தமிழில் சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பாறை இந்த பூமிக்குள்ளேருந்து எடுத்த பாறை அப்படின்னு தானே சொல்கிறீங்க.
ஆமாம்.
இது அப்போ இதனுடைய தொடர்ச்சி மேற்க கிழக்க மேற்க தொடர்ச்சியாக இருக்கணும்.
சரி.
இப்போ நம்ம ஏற்கனவே அது எத்தனை ஆண்டாச்சு நம்ம தோட்டத்தில் பார்த்து கொடுத்து போர்?
அது ஒரு 12 வருஷம் ஆயிடுச்சு.
12 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கரண்ட் மீட்டர் மூலம் பார்த்து பிடிச்சி கொடுத்தது. அதுக்கு நேர மேற்கு கிழக்கு சரம்.
ஆமாம்.
அந்த சரம் ஃபுல்லாகவே கண்டிப்பாக தண்ணி இருக்கும். 3 இன்ச்சு தண்ணி, 2 இன்ச்சு டு 3 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த இடம் நீங்கள் பார்க்க சொல்கிற இடம் வந்து கண்டிப்பாக வேறு சரம்.
ஆ இல்லை இப்போ சார் இந்த நேர் மேற்கு இதை ஒட்டி ஒரு 3 சரம் இருக்குது.
ஏன்னா அதுக்கு நம்ம தெற்க வந்துட்டோம். இது வேறு போட்டிருக்காங்க, இருக்குது,
3 பேர் போர் போட்டிருக்காங்க. ஆனால் அதை விட தண்ணி இதில் கம்மி.
கம்மியாக இருக்குது. என்ன?
போடும்போது கூட வரும் சார்.
ஆ ஆ
இந்த நீர் மட்டம் இறங்கும்ல நம்ம கோடையில் 2 வருஷம் விளையலன்னா வடக்கு இருக்கிறது ஓடும்.
ஆமாம். ஆ ஆ இறங்கிடுது.
எங்கள் அண்ணனுக்கு ஓடும் கொஞ்சம் ஓரளவு மிந்திலாம், எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ குறையுது.
அந்த சரம் ரொம்ப குறையும். ஆமாம், வடக்கு இருக்க சரம் கூட ஓடும்.
சரி, இப்போ நம்ம இதில் எத்தனை அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணணும்?
ஒரு 150 எவ்வளோ இலக்கம் இருக்கோ அது வரைக்கும் பாருங்க.
இலக்க இருக்குது, நம்ம ஸ்கேன் பண்ணால் தான் தெரியும்.
ஒரு 150 அடி போதும்.
150 அடி போகுதுங்கம்மா, 300 அடிக்குள்ளேயே போகுதுங்களா?
150 அடி. ஆமாம், அதுக்கு மேலே இங்கே நம்ம ஏரியாவில் அங்கே 100க்கு மேலே தண்ணி.
சரி, ஓகே.
நீங்கள் அப்பமே சொன்னீங்க 100க்கு மேலே போட்டு பிரயோஜனம் இல்லை நீங்கள்.
ஆமாம், 150 அடி தானே பிரயோஜனம். அப்போ அவன் பண்ணும் மினிமம் டெப்த் வந்து 125 மீட்ரு, 25 மீட்ரு தான் ஸ்கேன் பண்ண முடியும்.
ஆ 125 மீட்டரா?
25 மீட்ரு, அந்த 125 மீட்டர் கொடுப்போம்.
சரி, 125 மீட்டர்னா அடி எத்தனை வரும்?
அடி வந்து 400 அடிக்கிட்ட வரும், 400 அடிக்கிட்ட வரும்.
350ஆ? ஆ சரி சரி சரி.
அது ஸ்கேன் பண்ணும். இது மருதகுளம் ஊர்.
ஆமாம்,
திரு பர்ணபாசா இவங்க தான். இவங்களுக்கும் எனக்கு ஒரு 20 ஆண்டுகள் பழக்கம் இருக்கும். 20 ஆண்டு இருக்குமா?
20 ஆண்டு
20 ஆண்டு பழக்கம். இவங்க மூலம் இந்த ஊரில் பல பேருக்கு நான் சர்வே பண்ணி கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு ஒரு அப்புறம் இருக்குது, அதில் தான் போர் இருக்குது. பட் இங்கே வேறு எதுவும் போர் கொடுத்தோமா? இங்கே கிழக்கு கிழக்கு ஒன்று பார்த்தோம்ல, அங்கே ஒன்று இருக்குது.
நீங்கள் போட்டு கொடுத்த போகிறது. ஆமாம்.
பட் இதுக்கு அடுத்த தோட்டத்துலேயும் இப்போ நான் கொடுத்த பாயிண்ட்டு தான். நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இங்கே கணக்கில்லாத பேருக்கு இங்கே பார்த்து கொடுத்துருக்கு. இதில் வந்து இந்த வாழைக்குள்ளே அந்த டிரான்ஸ்போர்ட்டர் கருவி பக்கத்தில் குவாட்சைட்ஸ், உருளைக்கல், சில அருளைக்கல்லும்பாங்க, அது டெக்னிக்கல் வேர்டு குவாட்சைட்டு, அதாவது சீனிக்கல் பாறை, அதில் நிறைய இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதுனால அதில் தண்ணி வளம் அதிகமாக இருக்குமா இல்லையாங்கிறத இந்த ஒரு ஸ்கேன் மூலம் பார்க்க வந்திருக்கேன். 125 மீட்ரு ஆழம், 34 மீட்ரு நீளத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. அதில் தண்ணி வளம் அதிகமாக இருக்கா இல்லையாங்கிறது இப்போ ஒரு 10 நிமிஷம் தெரிஞ்சிடும். இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்கு தான். இங்கே மேற்கே கிழக்க நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே உருவாக்கி கொடுத்த பிறகு நெடுக நிறைய ஏகப்பட்ட போர் வந்திருக்குதான் அவங்க சொல்கிறாங்க. இந்த லைன்லேயும் 2-3 போர் கிடக்கான். பட்டு கோடையில் வந்து குறைஞ்சிருது. இப்போ 125 மீட்டர் ஆழத்தில் எது நல்ல சரங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
இதில் புதையெல்லாம் கிடையாது, இயற்கையான இது சீனிக்கல் பாறை.
இல்லை சார், குடியிருப்பு இருந்திருக்குமோன்னு ஒரு எண்ணம்.
இல்லை இல்லை இல்லை, சீனிக்கல் பாறை தொடர்ச்சியாக இருந்தால் அது இயற்கையான சீனிக்கல் பாறை.
ஆ ஆ இதில் மட்டும்தான் நம்ம.
இதில் மட்டும்தான் குமிஞ்சு கிடக்கு அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம்.
ஆ ஆ ஆ
சரியா? இப்போ நிறைய தண்ணி உள்ள இடம் அப்படின்னா அந்த தொடர்ச்சியாக அந்த சீனிக்கல் பாறை கிடக்கும்.
ஆ
இப்போ அந்த கொஞ்ச நேரத்தில் 10 நிமிஷத்தில் பொறுங்க தெரிஞ்சிடும்.
ஆ நீங்கள் அதில் ரிவர்ஸ் எடுத்து திரும்பினீங்களா சார்?
ம் ஆமாம்.
அதிலே கீழ் பக்கமும் சரியான தண்ணி, இது யாருக்குமே தண்ணி அடைபடலை. கடைசியில் இன்னொருத்தர் இடம் எடுத்தார், சரியான தண்ணி அதுலேயும்.
ஆ, இங்கே வந்து தெற்கே வடக்கே போகும்போது மாறும், கிழக்கு மேற்கே ஏறக்குறைய ஒரே சரமாக இருக்கும். இவங்க தோட்டம் ஃபுல்லாக நான் தெற்கிருந்து வடக்கு நோக்கி பார்த்துட்டே போனேன். இங்கே எதுவுமே அமையலை. அவர் கிணறு எல்லாம் சும்மா கிடந்துச்சு.
ஆ
போரும் பல போர் போட்டு தண்ணி கிடையாது.
ஆ
கடைசியில் அந்த ஓரம், அந்த குளத்து ஓரத்தில் தான் அவருக்கு அமைஞ்சது.
ஆ
நான் சுமாராக இருக்குன்னு தான் சொன்னேன். அது நம்ம குளத்தினுடைய ரீசார்ஜிங் எஃபெக்ட்டு அது இருக்கிற பெஸ்ட் இடம்னோடனே அவருக்கு ஒரு 3.5 இன்ச்சு தண்ணி அதில் வந்துட்டு. இப்போ அந்த அதே அளவு தண்ணி ஓடுதா?
ஆ ஓடுது.
ஆ சரி,
இப்போ நீர் மட்டம் குறையல. இது வந்து எது, இது ஏஐயில் சொல்கிறீங்களா இல்லை இது ரெக்கார்டில்?
இதை ரெக்கார்ட் பண்ணுதேன், உங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன், ரெக்கார்டும் பண்ணுறேன்.
ஆ சரி சரி. ஆ ஆ ரைட்.
ஏன்னா இங்கே நடக்கிற உண்மைத்தன்மை தெரியணும் இல்லையா, அதை ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஆ ஆ அதுக்காக ரெக்கார்டு.
ஸோ மேற்கு கிழக்கு தான் நீரோட்டம்.
தண்ணி பார்க்க அந்த கல் கிடைச்சில பெரியம்மா, ஏதாவது புதையல் கிடைக்குமா?
<laughs>
இப்போ அது இது புதையலுக்குன்னா அது வந்து ஒரே இடத்துல மட்டும் இருந்துன்னா இருக்கும்னு சொல்கிறீங்களா சார்?
அந்த இடத்துல மட்டும்தான் சீனிக்கல் பாறை குமிஞ்சு கிடக்கு அப்படின்னா,
ஆ அந்த சரம் கிழக்கு மேற்கா வர இருந்துன்னா ஆ
ஆமாம், அது இயற்கையான பாறை அமைப்பு. அந்த இடத்துல மட்டும்தான் குமிஞ்சு கிடக்குறா. நீங்கள் சொன்ன மாதிரி பழங்காலத்தில் ஏதாவது கோயில், குடியிருப்பு, அவங்க அந்த கல்லை குமிச்சு ஏதோ பாதம் ஏதோ ஒன்று அமைச்சிருக்கலாம்.
ஆ அமைச்சிருக்கலாம்.
தண்ணி இல்லை, நீரோட்டம் இல்லை அப்படின்னா நம்ம அந்த முடிவுக்கு வரலாம்.
சரி சரி, கிடைச்சாலும்.
இதில் ஒரே ஒரு ஸ்கேன், அதில் வந்து அந்த குவாட்சைட்டு போல்டர்ஸ், அதாவது உருளைக்கல், சீனிக்கல் உருளைக்கல் மேலேயே கிடந்த உடனே அவருக்கு இதில் புதையல் இருக்குமோ அல்லது வேறு ஏதாவது தங்கம் அந்த மாதிரி இருக்குமோ அல்லது நிறைய தண்ணி இருக்குமோங்கிற நம்பிக்கையில் இந்த ஒரு ஸ்கேன் எடுக்க சொன்னார். ஒரு ஸ்கேன் எடுத்து முடித்தாச்சு. 60 அடிக்கு கீழே ஒரு சின்ன அந்த உருளைக்கல் சீனிக்கல் பாறை இருக்குது. ஆனால் ரொம்ப வீக்காக இருக்குது. தண்ணி வந்து ஒரு இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சுக்குள்ளே மட்டும் கிடைக்க வாய்ப்பு. 60 அடியிலேருந்து அதிகப்படி 240 அடிக்குள்ளே. ஆக்சுவலாக அந்த ஏரியாவுடைய ஜியாலஜிக்கல் கண்டிஷனை வச்சு அது 60 அடியிலேருந்து 120 130 அடிக்குள்ளே அந்த பாறை ஒரு முறிவு இருக்குது. மற்றபடி பெரிய அளவில் எதுவும் நீரோட்டங்கிறதும் பெரிய அளவில் கிடையாது. புதையல் கண்டிப்பாக கிடையாது. இந்த தங்கப்படிமன் அந்த மாதிரி இருக்குமான்னு நினச்சிக்காரு. அந்த உருளைக்கல்லை பார்த்துட்டு அது இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை.